கர்த்தருக்கு பிரியமானவர்களே, மரணம் வலிமையான ஒன்று அல்லவா? நம்முடைய குடும்பங்களில் ஏதாவது ஒரு மரணம் என்றால் அது பெரிய இழப்பு என்று நாம் கருதுவோம். அந்த மரணத்தினால் சந்தோஷத்தை இழந்து போவோம், கவலையாயிருப்போம், இப்படி அநேக காரியங்கள் இருக்கிறது. ஆனால் ஒருவருடைய மரணம் நம்முடைய நிலைமையை எப்படியாய் மாற்றிற்று என்பதை தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். அதாவது சத்ருவாய் இருந்த நம்மை பிதாவோடு ஒப்புரவாக்கப்பட்டது. அது மாத்திரம் அல்ல, நிச்சயமில்லாத வாழ்க்கையிலிருந்து நம்மை மீட்டு எடுத்து நிச்சயமுள்ள ஒரு வாழ்க்கையை நமக்கு தந்திருக்கிறது. இதைத்தான் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது. நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரரின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. தேவ ஜனமே, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்தார் என்று அறிந்திருக்கிறோம். இங்கே இன்னொரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால், நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தோம் என்றால் பாவிகளாய் மாத்திரம் இருக்கவில்லை, தேவனுக்கு சத்துருக்களாய் இருந்தோமாம். தேவன் வெறுக்கிற அளவிற்கு தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை எல்லாம் செய்து நாம் அப்படிப்பட்ட சத்துருக்களாய் இருந்தோமா. தேவ ஜனமே, சற்று யோசித்து பாருங்கள். நம்முடைய சத்ருவை வாழ வைப்பதற்காக நம் பிள்ளையை யாராவது பலியாக கொடுப்போமா? நிச்சயம் கொடுக்க மாட்டோம். ஏன்? நாம் நேசிப்பவர்களுக்காகவே நம் பிள்ளையை பலியாக கொடுக்க மாட்டோம் என்றால் சத்ருவுக்கு எப்படி கொடுப்போம்? ஆனால் பிதாவாகிய தேவன் நாம் சத்துருக்களாய் இருப்பது தெரிந்தும், நாம் பாவிகளாய் இருப்பது அறிந்தும், நாம் அவரை விட்டு தூரம் போவோம் என்று தெரிந்தும் கூட அவருடைய ஒரே மகனையே நமக்காக தந்தாரே. சத்துருக்களாய் இருந்த நமக்காக அவர் தம்முடைய மகனை தந்து சத்துருக்களாய் இருந்த நம்மை மீட்டெடுத்தது மாத்திரம் அல்ல, பிதாவோடு ஒப்புரவாக செய்தாரே. அது எவ்வளவு பெரிய தியாகம் என்பதை நினைத்து பாருங்கள். தேவ ஜனமே, நீங்களும் நானும் ஒரு நாட்களில் சத்ருவாயிருந்தோம். ஒரே பேரான குமாரனை தந்து நம்மை மீட்டு இன்றைக்கு பிள்ளைகள் ஆகும்படிக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீங்களும் நானும் ஆண்டவருக்கு பிள்ளைகளாய் இருக்கிறோமா அல்லது சத்துருக்களாய் தான் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம். தேவ ஜனமே, ஆண்டவர் நம்மை மீட்டார், எல்லாம் உண்மைதான். ஆனால் இன்றைக்கும் அவருக்கு பிரியமில்லாததை மாத்திரம் நாம் செய்து கொண்டிருப்போமானால் எப்படி நாம் அவர் பிள்ளையாய் இருக்க முடியும்? ஆகவே அவருடைய பிள்ளையாய் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். அல்லது இன்னும் ஆண்டவருக்கு பிரியமில்லாதவைகளை செய்து அவர் வெறுக்கிறவைகளை செய்து அவருக்கு சத்துருக்களாய் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, நம்மை பிதாவோடு ஒப்புரவாக்க தன் ஒரே பேரான குமாரனையே தந்து நமக்காக பலியாக்கின தேவன் இவ்வளவு பெரிய தியாகத்தையும் உங்களுக்காகவும் எனக்காகவும் செய்தாரே, அதை மறந்து போகாமல் தேவனுக்கு சத்ருவாய் இல்லாமல் பிள்ளைகளாய் மாறுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.